நான் சொர கொடுக்க அட ஏந்திருந்து என் மகளுக்கு நான் நோய் தீர்த்து வாரேனப்பா. உள்ள அட வந்திருக்கும் மக்களுக்கு அனைத்து ஆண் மக்களோ இல்லை என் பெண் மக்களோ, அத வருகின்ற மக்கள் அனைவருக்கும் இந்த பண்டாரம் அட தீராத நோய்களும் அட தீராத வழிகளையும் இந்த பண்டாரம், இந்த உலகளந்த பண்டாரம் அட பண்டாரம் என் மக்களுக்கு அட எப்பப்பா அட என்னென்ன பாடம் அட பட்டு வரும் மக்களுக்கு இந்த பண்டாரம் நான் சொர கொடுக்க அட ஏந்திருந்து என் மகளுக்கு நான் நோய் தீர்த்து வாரேனப்பா. அட என் மேனியும் நோகுதோ எப்பப்பா என் காலும் போடையுதோ நான் வெகு நேரம் நிற்க முடிய இந்த பண்டாரம் புடிச்சி தாரேனப்பா. அட ஓடாத மாயங்களும் அட ஓடி போகும் அப்பா. அட தீர்த்தரித்த பண்டாரம் நான் கேடு விரட்டி வாரே மக்கா. நான் சொன்ன கணக்கு மாறாம இந்த பண்டாரம் சீமை கட்டி வாரேனப்பா. எங்கே கூரை உண்டு நான் குறையோயும் அறிந்தேனப்பா. இந்த பண்டாரம் குறைய நான் தீர்த்து தான் வாரேனப்பா. அட நாடு தான் செவுரு உண்டு அட வெளியேயும் போக உள்ள எப்பா கூறு போட்டு இருந்து நான் படுபாடு பட்டேனப்பா. என் பாட்டையும் அறிவதற்கு இந்த பண்டாரம் அறியலையோ. என் மக்க கோரல் என்றும் என் செவியோரும் உரைக்குதப்பா. எப்ப எழுந்திருந்து வந்தேன் பண்டாரம், என் மக்களுக்கு பிடிச்ச அட பேயுண்டோ, அந்த மாய உண்டோ, அட நோயுண்டோ, நொடி உண்டோ. எப்ப அன்னத்துக்கும் அட வசத்துக்கும் என் மக்க பாடுபடுதப்பா. அந்த பாட்டையும் பண்டாரம் நான் நீக்கி வாரேனடா. அந்த நூலுள்ள பாதை உண்டு, அந்த கரமும் கையுமாக நான் ஒண்ணு போல நான் கூடி நான் சைவன் நீ வாரேனப்பா. அட எண்ணி ஏழு ஆட்களுக்குள் அட கெட்டுண்டு வேண்டாமப்பா. இந்த பண்டாரம் ஏடு வாசிப்புக்கு நான் தெச்சனத்தில் நான் இருந்து நான் கடையும் கரையும் வாண்டி நான் பண்டாரம் வந்தேனப்பா. இந்த பூமிக்கு பிஞ்சை பெற்று நான் மாசு இருவதில இந்த வையகத்த நானால ஆனா 1008 ஆனா மாசி உண்ட பாத உண்டையோ என் மக்களோட அட பிள்ளியும் இல்லை பேயும் இல்லப்பா. இந்த பண்டாரம் காத்து வாரேனடா. ஒன்றும் அறிந்ததுண்டு எப்பா மகனே நீயும் இங்கு அட குறி உண்டு பேருண்டோ. எப்பா ஒரு புத்தியாக இருந்து அட கொடிகுள்ள மக்களுக்கு மக்கள் நீங்கள் ஒன்று சொன்னாக அட ஒன்று கேட்டு இருந்தோம் மக்கா. அட குடும்பமும் செழிக்கும் அப்பா, செழிக்கும் அப்பா. அட என்றும் ஏழெடுத்து அட மேனியும் நான் இருக்க அந்த மேனியும் கடந்து இங்கு அட வழியும் உண்டோ, அட பாதையும் உண்டோ. அட எதுவும் இல்லாமல் இந்த பண்டாரம் எடுத்து வாரேனப்பா. எங்கும் கூரை தீர்க்க என் மனமும் ஊரையும்படி நீ இருந்து வாராய் மகளோ. என் மக்கள் வாடம் வாடை நீ அறிந்தது உண்டா, இல்லை நான் தெரிந்தது உண்டா? அட என்றும் செழிக்கும்படி பண்டாரம் ஏடெடுத்து வாரேனப்பா, நான் ஏடெடுத்து வாரேனப்பா. என்றும் இனியுது உண்டு அட உடம்பு ரீதியாக அட வயிறும் நோகும்படி அட சிறு சிறு பிரச்சனைகளும் அட வந்து போகும் அப்பா என் மக்களுக்கு. அது எதுவும் இல்லாமல் நோயும் இல்லாமல் இந்த நாராயணன் அந்த நாராயணன் சரி பண்ணி தருவேன். அடையேட்டும் எழுத்தும் படியுமாக அட ஒன்றும் புலம்பாமல் இந்த நாராயணனும் இங்கே ஏடெடுத்து வரேனப்பான். அடையேட்டிலும் குறையும் இல்லை, எண்ணிய பாதைகளும் எண்ணம் போல் தோன்றும் அப்பா. அடையேடெடுத்த பண்டாரம் எண்ணிய காரணம் போல் இந்த பண்டாரம் வாரேனப்பா. ஓடும் பாதையாக அந்த வழியும் பாதமாக, ஓடும் பாதமாக வழியும் பாதமாக உடம்பும் மேனியும் இங்கே எரிச்சல் உண்டதப்பா. நடக்கும் பாதை கண்டு என் மேனியும் நோகுதப்பா. என் 2 வருடங்களோ நீ பொறுத்து வாராயோ மகளே, நோயும் இல்லாமல் இந்த நாராயணன் இந்த கூட்டில் அடைத்தேனோ, இந்த கூட்டில் அடைத்தேனோ. அடையெடுத்த பண்டாரம் அட கேட்ட வரமும் உண்டு இந்த குடி கொண்ட நாராயணன் என் மக்களுக்கு பலமும் உண்டு பாதை உண்டுமப்பா என்றும் செழிக்கும்படி வழியும் தாரேனப்பா. ஒன்றோ இரண்டும் என்று உன் வழியை நான் அறிந்தேன்.
ஒன்றோ இரண்டுபடி உன் வழியை நான் அறிந்தேன். என்றும் குறையாமல் இருந்து நான் வருவேன். அட நோயும் இல்லாமல் பேயும் இல்லாமல் அந்த சுரையுதனோ அடகூண்டுரைத்து நான் அடைத்து வாரேனப்பா. என் மக்கள் படும் பாடையெல்லாம் பண்டாரம் அறிந்து வாரேன்.
அது காசு அங்கே போகணும், அந்த பக்கம்.
அடக்குறை உண்டோ நான் ஓடி ஓடி பார்த்தது உண்டோ? என் மகனே கலங்காதே, உனக்கு இட்டபடி தாரேனப்பா. என் கூடி உள்ள மக்களுக்கு பாதை போட்டு வாரேனடா. தெய்வம் உண்டு நான் சுத்தி சுத்தி வந்தாலும் அந்த சுத்துவதுக்கும் பலனும் இல்லை என்று வாரானோ. அட என் 2 வருடங்களும் அடகையும் உண்டு காலும் உண்டு, அந்த வேதனையும் அடைந்ததுண்டு. இதுவும் பாராமல் நான் நோய் தீர்த்து வாரேனப்பா. ஏட்டுள் ஏடும் உண்டு, அந்த ஏட்டில் விளையாட்டும் உண்டு. அறிந்தபடியும் உண்டு. அட சிறு சிறு அடவழிகளும் வந்து போவதும் உண்டு. அட எதுவும் இல்லாமல் என் கூட்டில் அடைத்து வாரேன், என் கூட்டில் அடைத்து வாரேன். அட ஏட்டு கணக்கெடுத்தேன், ஏட்டிலும் குறையும் இல்லை. இன்னும் வாராமல் சிறு சிறு குழப்பங்களும் வந்து போகும் அப்பா. எதுவும் என்ன வேண்டாம், நாராயணன் நான் இருந்து வழிவகுத்து வாரேனப்பா. என் 2 நாட்களுக்குள் அதிசயமும் தோன்றுமப்பா, தோன்றுமப்பா. இங்கும் இறங்கும் என்று முடங்கி வந்த பாதை உண்டோ, அதை எதுவும் பாராமல் நோயும் இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் தீர்வு தாரேன் மக்கா. என்னும் கூட்டுமாக அடைத்து வருவேனோ, அதிசயத்தை அறிவீரோ அறிவீரோ மக்கா. ஏடெடுத்த பண்டாரம் ஏடு விரட்டி வாரேனப்பா. வாரம் ஒன்று கேட்டு வந்தாய், அந்த வாரமும் நான் தருவேன். ஒரு பொழுதும் அல்லாது ஒரு கணமும் தோணாது இந்த பண்டாரம் நினைத்து விட்டால் அதிசயமும் தோன்றும் மகளே. பண்டாரம் அடம் மனமும் உண்டோம், அட நோயும் உண்டோம், அது மாயமும் உண்டோம். அடையவிடம் மாயம் இருந்தாலும் இன்று பொழுதும் அட நோயும் இல்லாமல் பேயும் இல்லாமல் என் குடுவையில் நான் பிடித்து வாரேனப்பா. ஏடெடுத்த பண்டாரம் அடை எண்ணிய காரணமும் வரம் ஒன்று தருவேன் என்று எண்ணி வாராயோ. தொழிலும் பாராமல் மாற்றங்களும் தோன்றும் என்று கடந்து வந்தாயோ. அமர்ந்து வாரேனப்பா, அமர்ந்து வாரேனப்பா, தீராத வினை தீர்த்து அதிசயம் தாரேன் மகளே, அதிசயமும் தாரேனப்பா. அட ஏடு உண்டோ, அட எழுத்தும் அறியும்படி, அந்த எழுத்தும் அறியும்படி அறியும்படி அடத்தீராத நோய்களோ அடத்தீராத மாயங்களோ அட முடிவு தாரேனப்பா, அட முடிவும் தாரேனப்பா. மந்திரத்தால் தந்திரத்தால் அவஸ்தையும் பட்டதுண்டு. அனைத்தும் படி அனைத்தும் அறியும்படி அந்த நாளாக அட ஏடு உண்டோ எழுத்திலும் அடக்கி அட பில்லியும் உண்டோ அட பேயும் உண்டோ. எடுத்த பண்டாரம் ஏடெடுத்த பண்டாரம் ஏடு புரட்டி வாரேனப்பா அந்த ஏட்டும் அறியும்படி. அன்னமும் வஸ்திரம் உண்டு, அன்னமும் வஸ்திரம் உண்டு என்றும் குறையாமல் நான் படியளந்து வாரேனப்பா, நான் படியளந்து வாரேனப்பா. குறையும் உண்டு அட உடம்பிலும் சிறு சிறு கோளாறு உண்டுமப்பா. வலியும் நீ கடந்து பாதை நீ கேட்டு வந்து அமர்ந்தாயோ நான் நோயும் தீர்ப்பேனப்பா, சங்கடங்களும் தீர்ப்பேனப்பா. என் மக்களுக்கு எண்ணமும் மாறாமல் பாதையும் தருவேனப்பா.